எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
எத்தனையோ ஆயிரம் பேர் தாதிமார்கள்.
உனக்கு பணிவிட வேலை செய்வதற்கு ஆயிரம் தாய்மார் இருக்கிறார்கள்.
இன்று என்னுடைய நிலைமை பார்த்தியா?
மாற்றான் மனைவிக்கு பணிவிட வேலை செய்து உன்னுடைய காலத்தை கழிக்க வேண்டும்.
ஆசனம் பெற்று போயிருக்கும் போல இருக்கிறது இப்போ.
இருக்கட்டுமா? ஏம்மா, யாரும் வந்து நல்லது செய்தா யாரும் கேட்டு போட மாட்டாங்க.
அண்ணா உண்மைதான்.
நான் நான் வந்து மகாராணி கொஞ்சம் தப்பா பேசுவேன், நீ கொய்சிக்கு போற, நீ அப்படி வா, நான் இப்படி வா.
ஏ அப்படியா அண்ணா? ஓ சௌத்தியே
டேய் உர்ரா.
ஏம்மா எங்கம்மா இருக்கிற?
காட்டு பண்ணி ஊது போயிடா.
ஏம்மா
டேய்
என்ன தோல் மேல இருக்கிறீங்க?
ஆசை,
நேத்து தோல் மேல வந்தாருங்க.
அதான் ஆசை உன் மேல.
மௌ
நான் எவ்வளவு நேரத்தை ரெடி பண்ணினு வந்து இப்படி பண்றியாடா?
மௌ ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
மறுபடியும் அப்ப டச்சப் பண்ண முடியுமா?
நான் பண்றாட்டம்.
ஏய் டேய்
ஓ அந்த பொண்ணு எங்கோ போயிருந்தது, அதை கூப்பிட்டு வந்தா அதை தத்துறிய.
ஏண்டா அவ என்ன சொல்றா?
என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு?
என்ன போட்டியா மொத்தத்தையா? அவ என்னடா சொல்றான் கேட்டியா?
உனக்கு தெரியும் வெத்தும் பாவம்.
என்னடா உனக்கு மூஞ்சியை வச்சு போய்க்குதா?
நீ ஆண்டி பட்டி போயிருந்த நான் மத்திய போச்சு அந்த பொம்பளையா பொம்மாச்சா?
ஆமா, துட்டு வாங்கல துட்டு.
உனக்கு தான் காது.
ஏய் சும்மாவோட வேலை தெரியுங்க, போட்டு தள்ளிடுவேன். துட்டு வாங்கல என்ன?
ஏமா ஓ என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு?
ஓ சவுத்தின்னு சொல்றாளேடா,
சவுத்தி நானே தப்பா நினைச்சுக்காத தங்கச்சி, என் தங்கச்சி போல இருக்கிறியே, உன்னை கும்பிடுறேன் தங்கச்சி.
என்ன அர்த்தம்?
அம்மா சக்காத்தையும் சொல்லணுமா?
ஆ சவுத்தின்னா தங்கச்சியா?
ஆ நல்லா இருக்கிறியா? சொல்ல ஒண்ணு
டேய் சரவணா,
இப்பதான் தெரிஞ்சுக்குது உனக்கு.
யாருக்கா?
இவனுக்கு தங்கச்சி உன்னை பார்த்து நான் கும்பிடுறேன்னு அந்த குறை பொண்ணு.
சரவணா, டேய் நான் ஒன்னு சொல்லட்டா? நீ என் கூடவே இருடா, எனக்கு தெரியாது, நீ தான் சொல்லி தரணும்.
ஓ மொத்தமே வரும்.
என்ன ஏமாத்திருவா போலக்குதே, நீ என் கூடவே இரு.
இல்ல இல்ல ஏமாத்தேன் ஒரே
உனக்கு தவிர காலையிலுக்கு ஒரு ரூபா போட்டு தரேன்.
எங்க பொம்மராஜ் பாட்டுல இருந்து சொல்லிங்கிற
டேய் போடா, உனக்கு செய்யாத யாருடா செய்ய போறேன்?
அந்த வேசக்காரன் சொல்லு. சரி வா.
போடா. ஏண்டி குரமாது மன்மதன் ரதிக்குமே.
அது தூங்குற மாதிரி
.
டேய் வந்து கூட எடுக்க முடியாதுடா டேய்.
ரதிக்கு மேலாய் வனத்தில் வாழ் குரத்திகளாய் உன் பதி வேஷமெல்லாம் ஊருடன் பேர்தான் சொல்லியே.
டேய் பின்னாடி பேத்தரமா ஏந்திச்சியா? டைம் பார்க்கல ஏன் நம்ம வந்துட்டோம்னா நாளைக்கு நாலு படி கம்மி, ஆ படி கம்மி. நீ ஏன்னா லாங் போச்சு உங்களுக்கு லோடு மட்டும் ஏற்றி வந்து சித்தூர் தான். ஹாயாக தூங்கி கிடப்பீங்க. நான் போய் லோடு ஏற்றின்னு வரணும். நான் இது பால் கைக்கு மட்டும் போவேன், இது பால் கைக்கு மட்டும் போவேன்.
அன்புடன் உரைத்தாயான
எல்லாம் இது பார்த்தீங்கன்னா வயசுக்கு பொண்ணுங்க வேற போனாங்க. எல்லாரும் டே போட்டு நான் ஒரு ரெண்டு லோடு ஓட்டினேன்.
அதற்கு மேல் உனக்கு வேண
அப்போ ஓட்டினது வரவங்க ஓட்ட செடியே ஆகல.
அதற்கு மேல் உனக்கு
பண்புடன் ரத்தினமூர்த்தி பவளங்கள் அளிப்பேன் வாரா.
லாங்கு அது ரெண்டுமே லாங்கு, ரெண்டுமே லாங்கு. நான் ஓட்டினேன். டைலருக்கு தான் போய்க்கிறேன், நேராக போய் டைலர் ஜாலியாக கரெக்டாக ஏழு மணிலாம் அன்லோட் ஆகி போகும். ஏழு ஆறு மணிலாம் அன்லோடு. எம்டி எப்போ எம்டி அப்படி அப்படி போய் போட்டு அப்படியே அப்படியே விசில் அடிச்சு விசில் அடிச்சு விசில் அடிச்சு வந்துடுவோம். பைக்லாம் கிடையாது. ஒரு நூறு ஒரு நூற்றி
ஏண்டி குரமாது
ஒரு அம்மே
நூற்றி இருபது பாக்ஸ் மேலே வெயிட்டே கிடையாது.
கணவனா, என்னவளை
ம்.
அதெல்லாம் போய் இறங்கிடும்.
பார்த்தால்
வேன் ஒன்று போட்டுருப்பாங்களா, வேன்
மன்மதன் ரதிக்கு மேல் அழகு படைத்தலா இருக்கின்றான்.
மன்மதனோ ரதிதான் இது நாள் வரை நான் கேள்விப்பட்டு அழகானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.
நீ கேள்விப்பட்டு இருக்கிறீங்க. ஆமா.
என்னவளை பார்த்தால் அதை விட அழகானவளாய் இருக்கிறாள்.
ஆ ஆ
ஆகையினாலே என்னவளுடைய ஊரையும் பேரையும் தெரிவித்தால் எந்த ஊரு, இவருடைய பேர் என்ன விளக்கமா சொன்னா என்னுடைய மனதில் இருக்கின்ற குறைகளை நான்
சரிம்மா, நான் சொல்றேன் நான் நான் சொல்றேன். அம்மா, எப்படின்னா உன்னுடைய ஊர் எது, உன்னுடைய பேர் எது, எந்த நாட்டுல இருந்து வரீங்கன்னு எங்க மகாராணி அம்மா கேக்குறாங்க.
என்ன என் ஊரு
நாடு எது, எங்க வாயறீங்க, மொத்தம் சொல்ல தெளிவா சொல்லணும்.
விளக்கமா சொல்லணும்.
ஆமா
போடி அம்பே,
புறமாதி.
நீ எந்த நாடு நாடு தன்னை,
தூக்கம் வருதுடா டேய்.
எந்த நாடு நாடு தன்னை எக்க வந்தாய் அம்மே, எக்க வந்தாய் அம்மே. அந்த கைலாசம் கிரிதமணி அம்மே.
அம்மா நான் சொல்றாங்க பாரு,
டேய் சரவணா, என்ன சொல்றாங்க?
கைலங்கிரியில வாழக்கூடிய மலை அடிவாரத்துல வாழக்கூடிய மலை குறத்தி நாங்கள்.
மலை அடிவாரத்துல வாழக்கூடிய மலை குரத்தி.
ஆமா
சரவணா, மலை அடிவாரத்துல வாழறேன்னு சொல்றா. இவளுக்கு வீடு வாசல் ஏதாகிலும் இருக்கான்னு நமக்கு தெரியணும்ப்பா.
அப்படிதான்.
ஏன்
ஏதோ குறை பொண்ணு வந்து அது குறி கேட்கறது விட்டு அது எங்கன்னா வாங்கி மலையிலாம் வாயுது, காட்டுலாம் வாயுது, ரோட்லாம் வாயுது. உனக்கு ஏன் தேவையில்ல?
சரவணா, ஒருத்தர்கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுப்பா.
அப்பதான் இவன் பெருமை தெரியும், பணக்காரன்ற பெருமை.
ஏன்?
எங்க வாயிரான்னு கேட்கணும்.
ஆமாப்பா.
ஏமா
அண்ணா,
எப்படின்னா கைலங்கிரியில வாழக்கூடிய மலை வாரத்தில வாழக்கூடிய மலை குறத்தின்னு சொல்றீங்க.
சாதாரண மலை குறத்தி அண்ணா.
ஆஹ் உனக்கு வீடு வாசல் ஏதாவது இருக்குதான்னு எங்க மகாராணி அம்மா கேட்க நான் பெரிய முண்டாவா?
எனக்கு என்ன வீடு இருக்குது, வாசல் இருக்குதா?
வீடு இருக்கா, வாசல் இருக்குதா?
அண்ணவருக்கு தெரியணும்.
ஆ
போடி அம்மே,
புறமாதி
காட்டருமை கொம்பு வெட்டி நாட்டில் வாழை சாய்த்தே. காட்டரும்பு கொம்பு வெட்டி நாட்டில் வாழை சாய்த்தே. அவரை மார்பை தேடுங்க தனக்கு
மணிகண்டன்,
ஆ வரமா வரமா.
நான் சொன்ன.
கேட்டியா?
காட்டெரும்பு கொம்பு வெட்டி வேட்டியிலே வலை போல் சாய்த்தி கவரிமான் மயில் எடுத்து சன்னல் பின்னல் ஆச்சு.
சாய்த்து காட்டு எருமைகளுக்கு பத்தியா எருமாடு
நான் சொன்ன வட்டத்தலையடி.
ஆ
கவரிமான் மயில் எடுத்து
மயிலோட மயிர் எடுத்து இறகு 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 சாரி சாரி இறகு இறகு ஆ டேய் சரவணா, வெறும் கொம்பை மட்டும் கட்டி வச்சுட்டா ஒரு மழை பெய்யும், ஒரு சாரல் அடிக்கும், எப்படி இறங்க முடியும்?
மயிர் எடுத்து இறகு எடுத்து சென்னல் பின்னல் ஆச்சு. நீ என்னவா ஒண்ணு ஒண்ணு இருக்க பார்த்து தெரியல. நீ
நீ குறிக்கிற மாதிரி கிடையாது மாதிரி.
ஏண்டா
என்னன்னா பின்ன அது எங்கன்னா வாங்கிக்கும் போது வீடுக்கு தானே கேட்டேன். அது எதோ எங்கன்னா வாங்கிக்கும் போது மழை பெஞ்ச சாரல் அடிக்குதான்னா புரியா தான் வந்து இருக்கிறாங்க. எங்கன்னா பஞ்சாயத்து ரூமுக்கு அதில் போய் தங்கிக்கிறாங்க. அது போல எங்கன்னா இருக்கு.
சந்தேகத்தை தீர்த்துக்கிறது நல்லதுப்பா.
உனக்கு ராகுலம் கொண்டு போய் உனக்கு
ஏய் பெட்டிக்கார், பெட்டி தண்ணி ஊத்திடுவோம் பிளடி
ஏமா
அண்ணா
நான்சென்ஸ்.
காட்டெரும்பு கொம்பு வெட்டி மேட்டிலே வலை சாய்த்தி
வலை சாய்த்தி கவரி மயில் மயில் பிடித்து சின்ன
மயில் எடுத்து மயில் பின்னல் ஆச்சு. அது போல் மழை பெஞ்சா சாரல் அடிக்குமே, அது உள்ள எப்படி இருப்பீங்க?
ஒரு கொம்பு மட்டும் கட்டி இருக்கிறேன்னு சொல்றீங்களே, மழை பஞ்சா சல் அடிக்குமே, அதுல எப்படி இருக்கிறீங்க?
அது உள்ள அப்ப நான் கேட்கல, அவ கேரா பெருக்கி புண்ட அவ கேட்டுங்கிறா.
நீ கேட்கல.
ஓ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஓடி அம்பி, ஓடி சௌத்தியா,
ஆ ஓகே ஓகே பிரமாதி.
சாவி பண்ணல, சாவி சாவி இல்லை இல்லை இங்கே ஷாம்
டேய்
ராபி
கிட்ட
என் கூடவே இல்லையான்னு சொல்லிட்டு எங்க ஓடுற நீ?
இப்பதான் சொல்லிட்டு போனேன்.
இங்க வந்த பக்கம் வா, அங்க எங்க போயிங்கிறா?
தங்கச்சி நான் சொல்றேன் நல்லா கேளு. போ நீ என் தங்கச்சிமா.
சரி ஆட்டோ டைம். ஏய்
Right okay done.
Hari Hari Govinda.
ஆ
ஆவார தனை ஓடைத்து தாவார அதலாமைத்தே.
கார்த்துக்கு.
ஏய் அண்ணாடா சொல்ற பையா.
நாடா இது நம்ம பிரிட்ஜில் வச்சுன்னு சொன்னீங்க.
ஏய் நான் ஏன் வைக்கிறேன்?
என்ன ஓ ஆவார தலை உழுத்தி தாவாரம் போல் அது மேல் சாட்சி, அதுக்குள்ளே இருக்கோ தனி குறவர் நாங்கள்.
உடைத்தி ஏண்டா கூரை வீட்டுல இருக்கிறவன்.